புதிய அரசாங்கத்திடமும் நாங்கள் எமது கோரிக்கையை வைத்தும் கடத்தொழில் அமைச்சரை எமது காரியாலயத்துக்கு அழைத்து அவரோடாக பேசியிருக்கிறோம். கூடிய விரைவில் எங்களுக்கு நல்ல முடிவு தருவதாக கூறி சென்றுள்ளார். இதுவரையில் வந்து இந்த அரசாங்கம் பொறுப்படுத்தி 4 மாதத்துக்கு மேலாகிறது. எங்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலும் இதுவரையில் தரவும் இல்லை. எமது மீனவ மக்களுக்கு எந்த விதமான ஒரு வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய செயல்பாடும் இதுவரைக்கும் செய்யவும் இல்லை. ஆனால் இந்தா நிப்பாட்டுறோம், இந்தா வருகுது, நிப்பாட்டுறோம், போகிறோம், வாரோம்னு சொல்கிறார்களோ தவிர எமது வாழ்வாதாரம் குன்றிக்கொண்டே போகிறது. நாங்கள் இனி கடலில் விழுந்து சாவதை தவிர வேறு வழி இல்லை. முந்தி இரவில தான் வந்தார்கள் இந்திய நிலுவைப் படகு, இப்போது பகல் பகலாக அடிக்கிறார்கள். எமது மீனவர்கள் பகலில் கூட தொழில் செய்ய முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். எனவே எமது அரசாங்கமே, எமது ஜனாதிபதி அவர்களே, அனுரா தம்பி அவர்களே, எமது மக்களுக்கு எமது காலப்பகுதியாலாவது இந்த உதவியை நீங்கள் செய்து இந்திய நிலுவப்படியை எமது மண்ணுக்கு வராமல், எமது கடற்பரப்புக்கு வராமல் நீங்கள் தடுக்க வேணுமாக நாங்கள் உங்களிடம் இதுகை கொண்டு கூப்பி கேட்கிறோம். தம்பி, உங்களுக்காக வேண்டி நாங்கள் வந்து எமது மக்கள் உங்களுக்கு வாக்களித்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்கள் என்றால் உங்களை இந்த இடத்துக்கு ஜனாதிபதியாக்கினார்கள். நீங்கள் எமது மக்களை, எமது கடத்தொழில், யாழ் மாவட்ட கடத்தொழில் மக்கள் கொஞ்சம் நினைத்து பாருங்கள் தம்பி. நீங்கள் தம்பி தம்பி என்றால் எனக்கு வயசு கூட இருந்தபடியாக நான் தம்பி என்றே கூப்பிடுகிறேன். நீங்கள் ஜனாதிபதியாக இருக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நானும் என்னுடைய மக்களின் தலைவர் என்ற முறையில் உங்களோட கையெடுத்து மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், இந்த இந்திய நிலுவப்படியை மடிப்படகை இந்த இடத்துக்கு வராமல் தடுங்களப்பா, தடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். எனவே மக்கள் வந்து
எமது இந்திய ரோலர்கள் அத்துமுறை வருவது பற்றியும் அந்த இடத்திலே பேசப்பட்டிருந்தது. ஆனால் என்ன இருந்தாலும் அவர்கள் இந்திய மக்கள், தென்னிந்திய மக்கள், தென்னிந்திய மீனவர்கள் எமது தொப்புள் கொடி உறவாக இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் அவர்களை இங்கே எமது வயிற்றில் அடிக்கக்கூடிய தொழிலை செய்வதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இருந்தாலும் இந்த சீன நாட்டின் அச்சுறுத்தல் இந்திய நாட்டு மீனவர்களுக்கோ இந்திய நாட்டுக்கோ பிரச்சனையாக இருக்குமா இருந்தால் எந்த வகையிலும் இந்த விடயத்துக்கு நாங்கள் துணை போக மாட்டோம்.